ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி மாற்றம் மற்றும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை டக்குன்னு சரிஞ்சிருக்கு. ரெண்டுமே முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,697 காணப்பட்டது. ஒரு வழியாக சரிவு பாதைக்கு திரும்பிடுச்சுங்க. 11 ரூபாய் விலை சரிஞ்சு 10,686 இருக்கு. 8 கிராம் 85,576 காணப்பட்டது. 88 ரூபாய் விலை சரிஞ்சு 85,488 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. இது மேற்கொண்டு 86,000லேருந்து குறைந்தபட்சமாக 81,000 82,000ங்கிற விலையில சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை நாளைக்கு வந்து ஒரு பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குல்ல. 10 கிராமுக்கு 110 ரூபாய் விலை செஞ்சு 1,06,890. 100 கிராம் நம்மளுக்கு 1,100 ரூபாய் விலை செஞ்சு 10,68,600 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,805 காணப்பட்டது. மேற்கொண்டு 10 ரூபாய் விலை சரிஞ்சு 9,795 ரூபாயாக காணப்படுறதில்ல. 8 கிராம் 78,440 காணப்பட்டது. 80 ரூபாய் விலை சரிவோட 78,360 ரூபாயாக காணப்படுது. இதுவும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 8 கிராமோட விலை அதிகபட்சமாக 78,500ஆகும், குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 74,000 4,500 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்ல. 10 கிராம் 98,050 காணப்பட்டது. 100 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட 97,950ஆகும். 100 கிராம் 9,80,500 காணப்பட்டது. 1000 விலை சரிவுடன் 9,79,500 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8,115 காணப்பட்டது. 5 ரூபாய் விலை சரிவோட 8,110 ரூபாவாக காணப்படுது. 8 கிராம் 64,920 காணப்பட்டது. 18 கிராம் தங்கத்தோட விலை 40 ரூபாய் விலை செஞ்சு 64,880 இருக்கல. இது மேற்கொண்டு 65,000 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. முடிஞ்சால் வீடியோ ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஹைக். 10 கிராம் 81,150 காணப்பட்டது. 50 ரூபாய் விலை சரிவோட 81,100. 100 கிராம் 8,11,500 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை சரிவோட 8,11,000 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. இதுக்கு மேலே வந்து ரெண்டே ஸ்லாப் தான் இருக்க போது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 18%, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 5% இருக்குது. நிறைய 28% இருந்தது எல்லாமே வந்து இப்போது 18% ஜிஎஸ்டியில் வரப்போகுது. அதற்கு கீழே அது 18, அதற்கு கீழே இருந்தது எல்லாமே இப்போ வந்து 5% மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கும் கொடுத்துருக்காங்க.
இப்படி இருக்க சூழ்நிலை இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராகவும் இந்திய பொருளாதார ஏற்றத்துக்கு ஒரு வழிவகை செய்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இதுவரை மட்டுமே வந்து ஒரு அவுன்ஸுக்கு $45-46 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் தங்கம் வெள்ளி விலையில பெரிய சரிவு எதிர்பார்க்கலாம்.